வணக்கம். இன்னைக்கு வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாலடியார் நட்பாராய்தல் அப்படிங்கிற அதிகாரம். நட்பு ஆராய்தல், அதாவது ஒரு சிறந்த நட்பின் இலக்கணம் என்ன, நண்பர்களின் பண்புகள் என்ன, ஒரு நண்பர்கள் எப்படி இருக்கணும், இருக்கக்கூடாது, அதோடைய தன்மைகள் என்ன, இதை பற்றி எல்லாமே நாலடியாரில் பத்து பாடல்கள் மூலமாக சொல்லியிருப்பாங்க. சில உதாரணங்களும் கொடுத்து சொல்லியிருப்பாங்க. நாலடியாருடைய பெயர் காரணம் நமக்கு ஏற்கனவே தெரியும். நான்கு அடிகளால் இயன்ற நூல் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு நாலடியார் அப்படின்ற பெயர் வந்துச்சு. இதை வந்து நானூறு பாடல்களை கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுனால இதற்கு நாலடி நானூறு அப்படின்ற மற்றொரு பெயரும் இருக்கும். இதற்கும் பார்த்தீங்கன்னா பால், இயல், அதிகாரங்கள் எல்லாமே, பிரிவுகள் எல்லாமே இருக்கும். இதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி தான் நட்பு ஆராய்தல். அதில் முதல் பாடல் என்னன்னு பார்க்கலாம். கருத்துறந்து கற்றறிந்தார் கேண்மை எஞ்ஞான்றும் குருத்தின் கரும்பு தின்றன்ன குருத்திற்கு எதிர் செலத் தின்றன்ன தகைத்தரோ என்றும் மதுரமிலார் தொடர்பு. அதாவது எப்போவுமே கரும்பு சாப்பிடும் பொழுது அது குருத்திலிருந்து நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னா அதோடைய இனிமை அப்படிங்கிறது, சுவை அப்படிங்கிறது அடிப்பகுதியை நோக்கி போக போக இனிப்பாக இருக்கும். அது போல தான். ஆனால் அதே அதே கரும்பை நாம் அடிப்பகுதியிலேருந்து சாப்பிட ஆரம்பித்து குருத்து பகுதிக்கு வரோம் அப்படின்னா அந்த இனிமை அப்படிங்கிறது குறைஞ்சிரும். ஏன்னா இங்கேயும் அதே தான் நண்பர்கள் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. கருத்துணர்ந்து கற்க வேண்டிய நூல்களுடைய பொருள் உணர்ந்து கற்றறிந்தவர்களோடு கேண்மை அப்படின்னா நட்பு. க அந்த மாதிரி கற்றறிந்தவர்களோடய நம்ம நட்பு கொண்டுட்டோம் அப்படின்னா அந்த நட்பு செல்ல செல்ல, காலம் செல்ல செல்ல இனிமையாக இருக்கும். எப்படி ஒரு கரும்பை நுனிலிருந்து சாப்பிட்றோமோ அந்த மாதிரி. அதுவே அதுவே அந்த கரும்பை நம்ம அடியிலிருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா போக போக அதோடைய சுவை குறைஞ்சிரும். அது இது யாரோட தொடர்பு அப்படின்னா மதுரம் இல்லாதார் தொடர்பு. அதாவது மனதில் ஒரு இனிமையான குணம் இல்லாதவங்களுடைய நட்பு போக போக சுவை குன்றி அதோடைய சிறப்பு குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாடல் கவனிங்க. இது எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பூங்குன்ற நாடு, அதாவது சிறந்த இயற்கை வளங்கள் மிகுந்த நாட்டுக்கு தலைவனே அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை விழித்து, அதாவது அழைத்து சொல்றது போல் அமையிறதா இந்த பாடல். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் நட்பு கொள்ளக்கூடிய நபர்கள் எப்படி இருக்கணும், எதை பார்த்து நீங்கள் நட்பு கொள்ளணும் அப்படிங்கிறது தான். இப்பிறப்பு எண்ணி இடைத்திரியார் என்பதோர் நட்புடை கொண்டமை அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்க. அதாவது அவங்க பிறப்பிலேயே உயர்குடி பிறப்பை சேர்ந்தவர்கள். இந்த இடத்துல உயர்குடி பிறப்பு அப்படிங்கிறத விட அவங்களுடைய பிறவி குணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இடையில மாற மாட்டாங்க அப்படின்னு தெளிவானதுக்கு அப்புறமா உங்களோட நட்பை நீங்கள் தொடருங்க. அது இல்லாமல், ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய மனதுக்குள்ள இருக்கிற விஷயத்த நம்மளால அறிய முடியாது. அவங்க மனதால் எவ்வளோதான் அவங்களுடைய எண்ணங்கள் என்னன்னு தெரியாமல் நீங்கள் அவங்களோட நட்பு கொள்றீங்க அப்படின்னா இவங்க எப்போவுமே இடையில மாற மாட்டாங்க, ஏன்னா இவங்களுடைய பிறவி குணமே இதுதான் அப்படின்ற தெளிவோட நீங்கள் ஒருத்தவங்களோட நட்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாடல், உங்களோட நட்பு யாரோட இருக்கணும் அப்படின்ற ஒரு அளவுகோல் இவங்க கொடுக்குறாங்க. யானை போன்றவர், அதாவது உருவத்தில் பெரிய யானை, அதை வந்து அவங்க பெருமைக்காக ஒப்பிடுறாங்க. பெருமைக்காக நீங்கள் ஒருவர் கூட நட்பு கொள்ளாதீங்க. நண்பொறி அப்படின்னா அவங்களுடைய நட்பை நீங்கள் தவிர்த்துடுங்க. ஆனால் யார் கூட நட்பு கொள்ளுங்க அப்படின்னா நாய் அணையார், நாய் போன்றவர்களோட நீங்கள் நட்பு கொள்ளுங்க. அதுவும் கெழி கொள்ளல் வேண்டும் அப்படின்னா தேடி நட்பு வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, யானை அறிந்தறிந்து பாகனையே கொல்லும். யானை ரொம்ப நாளாக தன்னை வளர்த்து பாதுகாத்து பராமரித்த பாகனையே சமயங்கள் ஏற்படும் போது கொல்லக்கூடிய நிகழ்வு நடக்கும். ஆனால் எரிந்த வேல் மெய்தா குலைக்கும் வால் குலைக்கும் நாய். ஆனால் நாயோடைய குணம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. தன்னை வளர்த்தவர் ஏதோ ஒரு ச சமயத்தில் ஏதோ ஒரு கோபத்தில் தன்னை தாக்கிட்டாலும் கூட, இங்கே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா எரிந்த வேல் மெய்தா குலைக்கும் நாய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எரிந்த வேல் அப்படின்னா தன்னை வளர்த்தவர், தனக்கு உணவிட்டவர், இதை அந்த நாயை நோக்கி வேல் எரிஞ்சா கூட அந்த வேலை தன் உடல்ல தாங்கிட்டும் தன் நன்றி உணர்வோடு இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது இங்கே என்ன சொல்றாங்கன்னா, சமயத்துல உங்களவே ஏமாற்றக்கூடியவங்களுடைய நட்பு நமக்கு வேண்டாம், எப்பவுமே நன்றி உணர்வோடைய ஒற்றுமையா இருக்கக்கூடிய நட்பை நீங்க தேடிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாடல், பல நாளும் பக்கத்தார் ஆயினும் நெஞ்சில் சில நாளும் ஒட்டாரோடு ஒட்டார். இது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நமக்கு அருகில் இருக்கிற யாருமே நமக்கு நண்பர்கள் தான் அப்படிங்கிறது உறுதி கிடையாது. பல நாள் அவங்க நம்மளோடய சேர்ந்து பயணிக்கலாம். ஆனா நெஞ்ச தளவுல உள்ள தளவுல அவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்களா, அந்த நட்பு உண்மையானதா அப்படிங்கிறது தெரியாது. அதனால அருகில் இருக்கிற எல்லாருமே நமக்கு நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா தம் நெஞ்சத்தில் யாத்தாரோடு யாத்த தொடர்பு, நம் நெஞ்சத்தில் நெருங்கிய ஒருவருடைய நட்பு அப்படிங்கிறது பல நாளும் நீத்தார் என கைவிடல் உண்டோன்னு கேள்வி கேட்குறாங்க. ஒரு உண்மையான ந அன்போடு இருக்கக்கூடியவங்க ஆஹ் தொலைவில் இருந்தாலும் சந்திச்சுக்க முடியாம ரொம்ப நாள் நீத்தார் தொடர்பு அப்படின்னா ஆஹ் பல நாட்கள் மிகவும் தொலைவில் இருக்காங்க, சந்திக்க கூட முடியல, என் அருகில் அவங்க இல்லை, அவ்வளோதான். ஆனா அதுக்காக நெஞ்சத்தோடு ஏந்த அந்த நட்பை என்ன பண்ண முடியாது, விட முடியாது அப்படின்றாங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம அருகில உண்மையான நட்புங்கிறது நம்ம அருகில இருக்கா தொலைவில் இருக்கா அப்படிங்கிறது கிடையாது. அந்த நட்போட புரிதல் அப்படிங்கிறது மனம் சார்ந்தது தான். அதனால உங்களுடைய மனம் சார்ந்து இருக்கிறவங்களை மட்டும் நீங்க நட்பா இருந்துக்கோங்க.
ஆ அது அ உங்களை அருகில் இருக்கிற எல்லாரையுமே உங்களோட நண்பர்கள் அப்படின்னு நீங்க நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்த பாடல் பாருங்க. கோட்டுப்பூ போல. கோட்டுப்பூ அப்படின்னா ஆ உயர்ந்த மரக்கிளையில் மலரக்கூடிய மலர். சில மலர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மரத்தில் வ மலரக்கூடிய இந்த மலர்கள், மரம் செடியில வளரக்கூடிய மலர்கள் ஒரு முறை விரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஆ மாலை நேரத்துல அது என்ன ஆயிரும், தானாகவே இயல்பாகவே வாடி தன்னுடைய இதழ்கள் சுருங்கி கீழே விழுந்துரும். ஆனா அது மலர்ந்ததுல இருந்து இடையில என்ன பண்ணாதுன்னா தன்னோட இதழ்களை சுருக்கி கொள்ளாது. அந்த மாதிரி தான் உண்மையான நட்பு. நீங்க முதல் நாள் ஒருவருடைய இனிமையா நட்பு கொள்றீங்க, முக மலர்ச்சியோட பேசுறீங்க அப்படின்னா அந்த மலர்ச்சி இனிமை அப்படிங்கிறது தொடர்ந்து வரணும். ஆஹ் அப்படி இல்லாம தோட்ட கயப்பூ போல முன் மலர்ந்து பின் கூம்புவார். தோட்ட கயப்பூ அப்படின்னா தோண்டப்பட்ட நீர்நிலைகளாகிய குளம், குட்டைகள் இது மாதிரி நீர்நிலைகள்ல வளரக்கூடிய தாமரை, அல்லி இது போன்ற மலர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா காலை நேரத்துல மலர்ந்திருக்கும். அப்புறம் சூரியனுடைய கதிர்கள் மறைய மறைய தான் வந்து கூம்பிரும். அதாவது ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்ம ஒருவங்களுடைய நட்பு கொண்டிருப்போம். ஆனா அந்த அ, காரணம் அப்படிங்கிறது பொய்யாகும் போது, நம்மளால அவங்களுக்கு எந் என் நமக்கு அவங்களால எந்த உதவியும் இல்லைங்கும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாதியில விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா உண்மையான நட்பு அப்படிங்கிறது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஆஹ் முதல் நாள் எப்படி மலர்ச்சியா இருந்ததோ அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத கோட்டுப்பூ மற்றும் நீர்நிலைகள்ல மலரக்கூடிய மலர்களை வச்சு ஒரு உவமையால ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே மிகவும் ஒரு ஆச்சரியமான பாடல் தான். அதாவது மூன்று வகையான மரங்களை ஒப்பிட்டு மூன்று தன்மையுடைய நண்பர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல முதல்ல என்ன சொல்றாங்கன்னா கடையாயர் நட்பு. அதாவது ஆஹ் மூன்றாம் தரத்துல இருக்கக்கூடியவர்களோட நட்பை பத்தி பேசுறாங்க. ஆஹ் ஆஹ் கமுக மரம், கமுக மரத்துக்கு நாம தினமும் பராமரிச்சு நீர் ஊற்றி அதை பார்த்துக்கிட்டு இருந்தா மட்டும்தான் நமக்கான பயனை வந்து அது கொடுக்கும். அதே போலதான் சில பேர் பார்த்தீங்கன்னா நாம் அவங்களுக்கு எப்பவுமே உதவி பண்ணிட்டு இருந்தா மட்டும்தான் நமக்கு ஏதோ ஒரு சமயத்துல அவங்க உதவுவாங்க. அடுத்து சொல்றாங்க இடையாயர் தெங்கின் அணையார். தெங்கு அப்படின்னா தென்னை மரம். அதற்கடுத்து வரக்கூடியவங்க தென்னை மரம் போன்றவர்கள். அந்த தென்னை மரத்தை நம்ம பராமரிக்கணும். ஆனா அப்பப்போ கவனிச்சிட்டா போதும். அப்போ நம்ம எப்போவாவது இவங்களுக்கு இடையில இடையில நம்ம ஆஹ் நம்மளால இயன்ற நேரத்துல உதவி பண்ணாதான் தென்னை மரம் போன்று இருக்கக்கூடியவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனா தலையாயர் நட்பு. தலையாயர் அப்படின்னா தலை சிறந்த நட்பின் நட்பின் பண்பு என்ன அப்படின்னா பனை மரம் போன்றவர்கள் அப்படின்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா பனை மரத்துக்கு நம்ம வைக்கும் போது அந்த விதை போடும்போது நீர் ஊற்றி இது வளர்த்தா போதும். அதுக்கு மேல நாம அந்த பனை மரத்துக்குன்னு தனியா எதுவுமே செய்ய தேவையில்லை. ஆனா பனை மரம் தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செஞ்சுட்டே இருக்கும். அது போலதான் சில பேர் நம்ம எந்த உதவியுமே செய்யாம அவங்களோட நட்பா இருந்தா மட்டுமே போதும், அதாவது உண்மையான அன்போடு இருந்தா போதும், அவங்க நமக்கு எல்லாமே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமுக மரம், தென்னை மரம், பனை மரம், இந்த மூன்று மரத்தையும் ஒப்பிட்டு மூன்று வகையான நட்பின் இயல்புகளை பேசுறாங்க. அடுத்த பாடல் பாருங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு உண்மையான நட்பு, அந்த உண்மையான நட்பு இருந்தா எல்லாமே சாத்தியம் அப்படின்றாங்க. அதாவது கழு நீராடல் கேனும் ஒருவன் விழுமிதாக கொள்ளின் அமிழ்தாம். கழு நீருள் அரிசி கழுவிய நீரில் வேக வச்ச ஒரு கீரை துவையலை, கீரை கடையலை அன்போடு ஒருத்தவங்க கொடுத்தா கூட அது ரொம்ப எளிமையானதாக இருந்தாலும் அன்போடு கொடுக்கிற நட்பு சிறந்தது. அதை நம்ம வந்து ரொம்ப உள் அன்போடு கொடுக்கறதுனால சுவை மிகுந்ததாக இருக்கலாம். அதை வந்து அமிழ்தம் போன்றது. ஆனால் விழுமிய குய்த்து துவையார் வெண்சோரே ஆயினும், ஆனால் வெண்சோறுல துவையல் முதலான பிற தாளிப்பெல்லாம் சேர்த்து அறுசுவை உணர்வே கொடுத்தாலும் மேவாதார், அவங்க நமக்கு விரும்பாம தான் அந்த உணவை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட கை கையால் நம்ம உண்ணக்கூடிய அந்த உணவு காஞ்சிரங்காய் போன்றது. காஞ்சிரங்காய் அப்படின்னா எட்டிக்காய் போன்றது. அது அவ்வளோக்கா சுவை உள்ளதாக இருக்காது அப்படின்றாங்க. அதாவது உண்மையான நட்புல, உண்மையான அன்புல அவங்க நமக்கு கொடுக்குற சாதாரண கீரை கடையல் கூட சுவையாக இருக்கும் அந்த அன்பின் காரணமாக. ஆனால் அன்பு இல்லாமல் அவங்க நமக்கு விருந்துணவே கொடுத்தாலும் அதை வந்து அந்த அளவுக்கு சுவை மிக்கதாக இருக்காது, எட்டிக்காய் போன்று கசப்பு கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடலும் பார்த்தீங்க அப்படின்னா நட்பின் தன்மை தான் பேசியிருக்கோம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணியர் ஆயினும், அணியர் அப்படின்னா மிகவும் அருகில் இருக்கக்கூடியவங்க. அதாவது எப்போவுமே நம்ம கூட நெருக்கமாகவே இருக்காங்க. ஆனால் ஈக்கால் துணையும், ஈக்கால் அளவுக்கு கூட ஒரு சிறு உதவி கூட நமக்கு பண்ணலை அப்படின்னா அந்த நட்பால் என்ன பயன் இருக்குன்னு கேட்குறாங்க. சரி, அப்போ எது போன்ற நட்பு நமக்கு வேணும் அப்படின்னா, செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இதில் செய் அப்படின்னா வயல் அப்படின்னு அர்த்தம், சேய் அப்படின்னா தொலைவு. ஆனால் ஒரு வயல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் என்ன இருக்கும்? பயிர்கள் இருக்கும், வாய்க்கால் எல்லாமே இருக்கும். அந்த வாய்க்கால் மிகவும் தொலைவிலிருந்து நீரை கொண்டு வந்து பயிர்களுக்கு, வயலில் இருக்கிற பயிர்களுக்கு சேர்க்கும். அதனால் அதுக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா பெரிதாக பயன் எதுவும் கிடையாது. ஆனால் தனக்கு பயன் இருக்கு இல்லைன்னு கருதாம தன்னுடைய நண்பர்களுக்கு உண்டான உதவியை செய்யக்கூடிய நட்பு வந்து சிறந்தது. அதே மாதிரி தான் நாம் நமக்கு எப்படி ஒரு நண்பர்கள் உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு நாமளும் கைமாறு கருதாமல் உதவி செய்யணும் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருள். இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நட்பு எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுனான ஒரு பாடல் தான். தெளிவில்லார் ப நட்பின் பகை நன்றே. இதை வந்து இறுதி வரியை எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கீழே பாருங்க. அழிய இகழ்தலின் கோரல் இனிதே அப்படின்னா இனிதே மற்ற இல்லா புகழ்தலின் வைதலே நன்று. நீங்கள் ஒருவரை இல்லாததெல்லாம் சொல்லி பொய்யா புகழ்வதை விட அவங்கள முகத்துக்கு நேரா திட்டிடுறது நல்லது. அழிய இகழ்தலின் கோரல் இனிதே அப்படின்னா அவங்க ஒருத்தவங்களுடைய மனம் புண்படும்படி நீங்கள் வார்த்தைகளால் கொல்வதை விட அவங்கள ஒரே நொடியில கொ கொலை செய்வது சிறந்தது. கொலை செய்தல் அப்படின்னு நீங்க சொல்லலை, அதை வந்து நீங்கள் அவங்கள வருத்தப்படுற மாதிரி பேசுறது அதை விட கொலை செய்யறது மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் சாதல் விழியா அருநோயின் நன்றே. அருநோய் அப்படின்னா தீராத நோயால காலம் முழுக்க வருந்துறதை விட மரணமே மேலானது. இவ்வளவும் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, தெளிவில்லார் நட்பை விட பகை நன்றே. தெளிவில்லாதவர்கள் அப்படின்னா இந்த இடத்துல சரி தவறுன்னு உணர்ந்து நம்ம கூட நமக்கு உதவி பண்றாங்களா இல்லை கெடுதல் பண்றாங்களா அப்படின்ற தெளிவு நமக்கு இல்லை அப்படின்னா அது போன்ற நட்பை விட நீங்க அவங்களோட பகையாவே பகையாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தெவில் தெளிவில்லார் நட்பை நீங்க விளக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய பொருள். ஆஹ் இறுதியான பாடல். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மறி பலரோடு பன்னால் முயங்கி, நீங்க வந்து பல பேருடைய, அதாவது பல விதமான குண அதிசயங்கள் கொண்ட நபர்களோட பல நாட்கள் என்ன பண்ணுங்க, கலந்து பழகி அவங்களுடைய குணங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பொருள் தக்கார் கோடலே வேண்டும், பெருந்தன்மை மிக்கவர்களுடன் மட்டும்தான் நீங்கள் நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்றாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, பரி உயிர் செகுக்கும் பாம்போடு இன்னா மறி பின்னை பிரிவு. உயிர் பறிக்கக்கூடிய விஷத்தன்மை கொண்ட பாம்பு கூட நம்ம உண்மையான அன்போட பழகிட்டாலே அதை விட்டு பிரியும் போது மனம் அப்படிங்கிறது கவலைப்படும், சரிங்களா? அதனால தான் ஒருத்தங்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காம அவங்களோட நீங்கள் ரொம்ப அன்பாக பழகிட்டு நட்பாக இருந்துட்டு அவங்களுடைய உண்மை முகம் தெரியும் போது அதை விட்டு நீங்கள் பிரிஞ்சு வரணும்னு நினச்சிங்கன்னா அது முடியாத காரியம். அது உங்களுக்கு மனதிற்கு க துன்பத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் ஒருவருடைய குணநலன்களை அறிந்து இன்னைக்கும் பிரியாமல் இருக்கிற மாதிரி, அதாவது நட்பு தொடரும் வண்ணம் உங்களோட நட்பை அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.